வணக்கம் நண்பர்களே. உங்கள் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு வார்த்தையும் ஒருநாள் உங்களிடமே திரும்பி வரும் என்றால் என்ன சொல்வீர்கள்? ஆம், அதுதான் கர்மா. இது வெறும் விதி அல்ல, உங்கள் எதிர்காலத்தை நீங்களே வடிவமைக்கும் சக்தி. நீங்கள் இப்போதே, இந்த வினாடியே, புதிதாக உருவாக்கி ஓட்டிக் கொண்டிருக்கும் பகுதிதான் கர்மா. இதுதான் உங்கள் சுதந்திர விருப்பம், உங்கள் தேர்வுகள், உங்கள் ஆற்றல் அனைத்தும் செயல்படும் களம். ஆதித்யா என்றொரு இளம் தொழிலதிபர் இருந்தான். அவன் லாபம் மட்டுமே முக்கியம் என்று நினைத்து, தன் ஊழியர்களையும், வாடிக்கையாளர்களையும், சப்ளையர்களையும் கடுகடுப்பாக நடத்தினான். ஆரம்பத்தில் பணம் குவிந்தாலும், அவன் மனதில் நிம்மதி இல்லை. இரவில் தூக்கம் இல்லை. யாரும் அவனை நம்பவில்லை. அவனது உறவுகள் பலவீனமாக இருந்தன. அவன் தனிமையாக உணர்ந்தான். ஒருநாள், ஒரு அனுபவம் வாய்ந்த தொழிலதிபரின் பேச்சு ஆதித்யாவின் கண்களை திறந்தது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு எதைக் கொடுக்கிறீர்களோ, அதுவே வெவ்வேறு வடிவங்களில் உங்களிடம் திரும்ப வரும், என்றார் அவர். ஆதித்யா தனது அணுகுமுறையை மாற்றினான். ஊழியர்களுக்கு நியாயமான சம்பளம், வாடிக்கையாளர்களுக்கு தரம், சப்ளையர்களிடம் நேர்மை என எல்லாவற்றிலும் நல்ல நோக்கத்துடன் செயல்படத் தொடங்கினான். மெதுவாக ஆதித்யாவின் வியாபாரம் மீண்டும் செழித்தது. ஆனால் இந்த முறை அது நிம்மதியுடனும் நேர்மையுடனும் கூடிய வளர்ச்சியாக இருந்தது. அவன் விதைத்த நல்ல கர்மா, அன்பு, நம்பிக்கை, உதவி என பல வடிவங்களில் அவனிடமே திரும்பி வந்தது. ஆதித்யாவின் கதை நாம் இப்போதே உருவாக்கும் கர்மா எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதையும், அது நம் எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்கிறது என்பதையும் நமக்கு தெளிவாக உணர்த்தியது. ஆனால் கர்மாவின் பிரதிபலிப்பு வேறு ஒரு விதத்தில், எப்படி ஒரு இளைஞனுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொடுத்து அவனை மாற்றியது என்பதை சூர்யாவின் கதை உங்களுக்கு சொல்லும். சூர்யா தனக்கு தேவையானதை அடைய மற்றவர்களை பயன்படுத்திக் கொண்டான். நண்பனின் உதவியை புறக்கணித்தான். அவன் எதிர்பார்த்தபடியே பதவி உயர்வுகள், பணம் என எல்லாம் வந்து சேர்ந்தன. ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல, அவனுக்கு யார் உதவி செய்தாலும், அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை வர மறுத்தது.